ஹாய் கெஸ், இன்றைக்கி ரொம்பவே ஈஸியான மெத்தடில் பருப்பு சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து ஃபர்ஸ்ட்டு ஒரு சின்ன டம்ளர் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா அதில் தண்ணி ஊற்றி 6 to 7 பல்லு பூண்டு, மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன், 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், இதெல்லாம் நல்லா போட்டு நம்ம விசில் விட்டுக்கலாம். 2 to 3 whistle okay. பாருங்கள் எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு புளி வந்து நான் ஃபர்ஸ்ட்டே ஊற வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு தான் புளி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா தக்காளி வந்து 3 மீடியம் சைஸ் தக்காளியை கொர கொரன்னு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு குழம்பு செய்கிறக்கு ஒரு குக்கரில் எண்ணெய் ஊற்றி கடலெண்ணெய் தான் ஒரு கரண்டி ஊற்றிருக்கேன். அதுக்கப்புறமா கடுகு போட்டு கடுகு நல்லா வெடித்து வந்ததுக்கப்புறமா கருவேப்பிலை நம்ம வீட்டு கருவேப்பிலை நல்லா ஃப்ரெஷ்ஷாக அதையும் போட்டுக்கலாம். அப்புறமா ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையுமே போட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. அதுக்கப்புறமா பெருங்காயம் போட்டிருக்கேன். அப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு, இதெல்லாம் சேர்த்து நல்லா வெந்தப்புறம் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளியுமே நல்லா கலந்து விட்டுட்டு தக்காளியுமே நல்லா பச்சை வாடை போன அப்புறமா 2 டீஸ்பூன் அளவுக்கு சக்தி சாம்பார் தூள் தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு காரமாக வேணும்னா மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. வெஜிடபிள்ஸ் வந்து நான் கேரட்டும் ஒரு கேரட்டும் 2 to 3 அளவுக்கு மீடியம் சைஸ் முருங்கைக்காயை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துட்டு பருப்பில் இருக்கிற தண்ணியை மட்டும் நம்ம ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறமா இதை க்ளோஸ் பண்ணி வச்சுடுங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். அந்த மசாலா வெஜிடபிள்ஸ் எல்லாமே நல்லா பிளெண்ட் ஆகிருக்கும். இப்போ நம்ம கரைச்சி வச்ச புளியவுமே இதில் வந்து ஃபில்ட்ரு பண்ணி நம்ம ஊற்றிடலாம். இப்போ வந்து இதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ஒரு 10 to 15 நிமிஷம் அளவுக்கு நம்ம க்ளோஸ் பண்ணி விட்டுடலாம். விசில் வராத மாதிரி சும்மா க்ளோஸ் பண்ணி வச்சா போதும். ஒரு 10 to 15 நிமிஷம் கழித்து எடுத்தோன்னா நல்லா இந்த அளவுக்கு வந்து வெஜிடபிள்ஸ் எல்லாம் நல்லா வெந்துருச்சு. முருங்கைக்காயும் வெந்திருக்கு, கேரட்டுமே நல்லா வெந்திருக்கு. நம்ம இப்போ வந்து ஒரு முருங்கைக்காயை வெந்திருக்கான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கையை வச்சு இப்படி உடச்சோன்னே உடையிற மாதிரி இருக்கணும். ஸோ நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வேக வச்ச பருப்பையும் இதில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணி இதை நல்லா கலந்து விட்டுடுங்க. இப்போ பருப்பு, இந்த மசாலா, வெஜிடபிள்ஸ் எல்லாமே மிக்ஸ் ஆகணும் இல்லையா? அதுக்காக நம்ம ஒரு 5 நிமிஷம் க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ காரம் உங்களுக்கு தேவைன்னா மிளகாய் தூள் போட்டுக்கோங்க. உப்பு எதுவும் சரியா இருக்கான்னு பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு குழம்பு நல்லா கொதி வந்ததும் மல்லித்தழை தூவி விட்டிங்கன்னா நல்லா சூப்பரான ஒரு சாம்பார் வந்து ரெடிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.